Hey fam, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கிள்ங்க. மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து omni எடுத்துகிட்டு வந்திருக்கோம். omni, omni என்ன வேணாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு எது புரியுதோ அதை வச்சுக்கோங்க, ஓகேவா? omni எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு நல்ல பிஸ்னஸுக்கு ஏற்ற ஒரு வண்டிங்க, தரமான வண்டி, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டுருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட் மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க. மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து omni 2011 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வித் எல்பிஜி எண்டாஸோட இருக்குது, சரிங்களா? எஃப்சி 2026 வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதம் இந்த வருஷம் செப்டம்பர் 25 வரைக்கும் இருக்குது, சரிங்களா? வாங்க வண்டியோட நாலு tyre condition overall body look பார்ப்போம். ஸோ உங்களுக்கு ஃப்ரண்ட் வீல் பார்த்தீங்கன்னா புது வீல் தான் போட்டிருக்காங்க, புது டயர் தான் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்கம்லாம் அழகான போர்டு இருக்குது. பின்னாடி பாருங்க, ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபீல்ஸ் அப்படின்றது நல்லா போட்டிருக்காங்க, சரிங்களா? சார் இந்த வண்டியோட ஓவரால் பாடி லுக் நாலு டயர் கண்டிஷனாக பார்த்துருப்பீங்க. இந்த டீடைல்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன். omni 2011 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் வித் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. எஃப்சி 2026 வரைக்கும், இன்சூரன்ஸ் இந்த வருஷம் செப்டம்பர் 2025 வரைக்கும் இருக்குது, சரிங்களா? வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியருக்கு 10 out of 9 கொடுப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு டீசெண்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இன்டீரியர், சரிங்களா? ஒரு ஆம்னியில் இந்த அளவுக்கு டீசெண்டான இன்டீரியரை நான் பார்த்ததே இல்லை. ஸோ இப்போ தான் பார்க்குறேன். ஓகே ஃபேம், எனக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஆம்னியோட ஸ்டேரிங் எப்போவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா குட்டி ஸ்டேரிங் நல்லா இருக்கும் வண்டி திருப்புறக்கும் சரி இதுன்னு. ஆனால் என்ன இதில் ஒரு குறை என்னன்னா பவர் ஸ்டேரிங் இல்லையா, போட்டு திருப்பு திருப்பணும் திருப்பணுங்க, அது ஒன்று தான் பிரச்சனை. சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி லைவாக ஓடி கிலோமீட்டர் 1,89,733 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு பாருங்க. 1,89,733 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி. வண்டியோட இன்ஜின் ஸ்டார்டிங் அவுட் எல்லாமே தரமாக இருக்குங்க, சரிங்களா? இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே சொல்றதுக்கு எதுவுமே மேக்ஸிமம் இருக்காது. இந்த இடத்துல பெட்ரோல் அண்ட் எல்பிஜி பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் பண்ணுறக்காண்டி ஸ்விட்ச் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. 12 வோல்ட் சார்ஜிங் அடாப்டர் உங்களுக்கு வந்துடும். 4 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸ் கீரு. ஒரு நல்ல ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டி ஹேண்ட் ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் ஏசிலாம் உங்களுக்கு வராது. அப்புறம் இது அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கிடையாதுங்க, சரிங்களா? நிறைய பேர் இதை வந்து ஏசின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. இது ஏசி கிடையாது. இது என்ன அப்படின்னா ஆம்னியில் நீங்கள் எங்கேயாவது மிஸ்ட்டு மேலே போகிறீங்க, இல்லை ஹில் ஸ்டேஷன் போகிறீங்க அப்படின்னா, இல்லை மழை பெய்யும் போது மிஸ்ட்டாக வந்துறீங்களா, அந்த மிஸ்ட் இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதோட கண்ட்ரோல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. நிறைய பேர் ஆம்னிக்கு பார்த்தீங்கன்னா ஏசி இருக்குது ஏசி இருக்குன்னு நினச்சிக்கிறீங்க. ஏசி கிடையாது, சரிங்களா? ஒரு குட்டி க்ளோ பாக்ஸ். வண்டியோட கீழே ஃப்ளோர் மேட் பாருங்க, ஒரு பிளாக் கலரில் ஃப்ளோர் மேட் எங்கேயுமே கிளியிலைங்க, நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. வண்டியோட சீட் வண்டியோட சீட் கவரோட கண்டிஷன் பாருங்களேன், லைவாக சூப்பராக இருக்குங்க. வண்டியோட சீட் கவரோட கண்டிஷன் டைமண்ட் கட் ஃபினிஷிங்லாம் செம்மையாக போட்டிருக்காங்க. வண்டியோட சீட்டோட குஷனும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. சரிங்களா? வாங்க வண்டியோட ரியர் போவோம். ரியர் போய் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். வண்டியோட ரியரில் பார்த்தீங்கன்னா நான் உட்காந்துருக்கேன். ஸோ இந்த சீட் ஒன்று, இந்த சீட் ஒன்று, ஒரு இங்கிட்டு 3 பேர், இங்கிட்டு 3 பேர், முன்னாடி 2 பேர். சரிங்களா? ஒரு 8 சீட்டர் வண்டிங்க. 3 3 6 7 8 பேர் பார்த்தீங்கன்னா டிரைவரோட சேர்த்து போய்க்கலாம். வண்டி சீட் கவர் கண்டிஷனை பாருங்கள், ஒரு ஒயிட் கலர் நல்லா இருக்குங்க. சீட்டோட கண்டிஷன் அண்ட் சீட்டோட குஷனும் பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டிருக்காங்க. அதே மாதிரி அப்பல் சூரும் நல்லா இருக்குங்க. அப்பல் சூர்லாம் எதுவும் கிளியெல்லாம் இல்லை, அப்பல் சூரும் நல்லா இருக்குது. வாங்க வண்டியோட பின்னாடி டெக் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியோட டெக் வந்து இந்த இடத்துல ஸ்பேஸ் வரும். பட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்பிஜி சிலிண்டர் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எல்பிஜி சிலிண்டர் இருக்குது. இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரூம் என்னால் காட்ட முடியாது. பட் இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா என்னால் காட்ட முடியும். ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். வாங்க இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்றத கேட்போம். வண்டியோட இன்ஜின் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு தான் சட்டார்னு ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. சரிங்களா? வாங்க முன்னாடி போயிட்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத வண்டி ப்ரைஸ் எல்லாத்தையும் பார்ப்போம். சார், நான் முன்னாடியே சொன்ன வண்டி இந்த வண்டி தாங்க. ஸோ மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து omni. ஸோ இந்த வண்டியோட interior, exterior and overall body look எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. அண்ட் இன்ஜின் சவுண்டையும் கேட்டிருப்பீங்க. இன்ஜின் ரூம் என்னால் காட்ட முடியாது. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை திருப்பி சொல்கிறேன். omni 2011 model, second owner கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வித் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. சரிங்களா? எஃப்சி 2026 வரைக்கும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2025 வரைக்கும் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல்ல மோகனா கார்ஸில் இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ, நீங்கள் இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் இருக்குது, இல்லை இந்த வண்டிக்கு இப்போ நான் அட்வான்ஸ் போட போகிறேன் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணக்கூடிய நம்பர் என்னன்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், மோகனா கார்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்ஸை பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பட் ஸ்க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். 2,40,000 ரூபாய்க்கு மொத்த பணம் கொடுத்து எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா வண்டி ஒர்த்தபுளாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி சூப்பராக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வண்டி பிடிக்கும். 2,40,000 ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி நல்ல நல்ல கார்ஸ், நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல்லை கனெக்ட் பண்ணிங்க. ஓகே ஃபார்ம் அடுத்து போகிற வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஸ்டேட் மக்களே, டாடா, பை பை.